வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் என்றென்றும் நம்ம வீட்டில் பெருகணும் அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் நமது முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நினைத்து வீட்டில் படையல் போட்டு வழிபாடுகளை செய்யணும். நாளை அற்புதமான வைகாசி அமாவாசை, சனீஸ்வர ஜெயந்தி, தேவதை நாள், குருநாள். இந்த அற்புதமான தெய்வீகமான நாளில் உங்கள் வீட்டில் என்ன உணவு படைக்கிறீர்களோ அதை ஒரு தட்டில் வச்சு அது மேலே கொஞ்சோண்டு எள்ளை தூவி விட்டு அதை கொண்டு போய் காகத்துக்கு வச்சுட்டு கிழக்கு திசையை வார்த்து உங்கள் மனமாற உங்கள் முன்னோர்கள்கிட்ட உங்களோட வேண்டுதல்களை தெரிவிங்க. என்னோட குடும்பத்தில் சகல செல்வங்களும் பெருகணும், குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியங்கள் பெருகணும், வியாபாரம் பெருகணும், நல்லது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். இது எளிய முறையில் அமாவாசை அன்று காலையில் செய்ய வேண்டிய Parikaram. அது இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த நாளில் வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி உங்கள் வீட்டு பூஜை ரூமில் சைவ படையில் ஒரு வாழை இலையில போட்டு ஒரு தேங்காயை உடைச்சி வாழைப்பழத்துக்கு மேலே ஊதுபத்தியை வச்சு மனமாற உங்கள் குலதெய்வத்திற்கு ஒரு வேண்டுதலை வச்சு அந்த பிரசாதத்தை எல்லாம் நல்லா பிணைஞ்சு கொண்டு போய் காகத்திற்கு மதியம் 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே செஞ்சீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட சிக்கல்களும் தொல்லைகளும் காணாமல் போகுங்க. இந்த அற்புதமான எளிய பரிகார வழிபாடுகளை எல்லாமே நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யாமல் இருக்கும். இதையெல்லாம் செய்யும்போது தான் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனாலும் செய்ய மாட்டோம். அது பேர் தான் கர்மா. அதை செய்ய வைக்கிறதுக்காகத்தான் ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தின் மூலமாக என் போல நபர்கள் உங்களுக்கு இந்த தகவலை கொண்டு வந்து தரோம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் கொடுத்ததா, உங்கள் முன்னோர்கள் கொடுத்ததாக நினைத்து கொண்டு மறக்காமல் நாளை வைகாசி அமாவாசை அன்று இந்த வழிபாட்டை செய்து வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டுமென பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நாளை நம்மளோட குபேரப்பீடம் சார்பாக ராமேஸ்வரத்தில் சிறப்பு குருநாள் அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்களும் உங்களோட அன்னதானத்திற்கான பங்களிப்பை கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்கள்லையோ ஜிபே நம்பர்லையோ பகிர்ந்து கொள்ளலாம். அன்னதானம் நமக்கு கோடி புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும். இந்த அமாவாசை எப்படி அதுக்கு அடுத்த நாள்லேருந்து சந்திரன் வளர்கிறதோ அதுபோல் உங்கள் வாழ்க்கையில் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வரும் ஜூன் 14ஆம் தேதி கோவையில் தனிநபர் ஆலோசனை இருக்குது. ஜூன் 16ஆம் தேதி சென்னையில் தனிநபர் ஆலோசனை இருக்குது. தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளுக்கான தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லது நடக்கட்டும். வாழ்க.